வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்று விளம்பி வருடம் தை மாதம் 9ஆம் நாள், ஆங்கிலம் 23 ஜனவரி 2019 புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. இன்று துவிதியை திதி காலை 7:06 வரை, பின் திருதியை திதி. இன்று ஆயில்யம் நட்சத்திரம் அதிகாலை 2:52 வரை, பின் மகம் நட்சத்திரம். இன்று சித்த யோகம், பின் அமிர்த யோகம். சூரிய உதயம் காலை 6:35. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை மற்றும் மாலை 4:30 முதல் 5:30 வரை. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் நண்பகல் 12 முதல் 1:30 வரை, குளிகை காலை 10:30 முதல் 12 வரை, எமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. சூலம் வடக்கு, சூலம் பரிகாரம் பால். இன்றைய சிறப்பு. இன்று Subamuhurtham. இன்றைய புதன்கிழமையில் ஸ்ரீ துளசி மாதா பெருமாள் சார்ந்த வழிபாடுகளை செய்திடலாம். இன்றைய முக்கிய தகவல் உங்கள் செவிகளுக்கு. சுப காரியங்கள் செய்ய வேண்டுமானால் முகூர்த்தம் பார்த்துதான் செய்கிறோம். ஒரு தொழில் துவங்க, வண்டி வாகனம் வாங்க, கொடுக்கல் வாங்கலுக்கு கூட நாள் பார்ப்பது நடைமுறை. ஒவ்வொரு முறையும் ஜோதிடரை அணுகி நாள் பார்க்க நமக்கு நேரம் இருக்காது. இது போன்ற சமயங்களில் நாமே நாள் பார்க்க சுலபமான வழி உள்ளது. ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகள் திருமணம், ஹோமம், சாந்திகள் போன்ற நற்காரியங்களுக்கு உகந்தவை. செவ்வாயை வெறுவாய் என்று கிராமத்து பழமொழி இருக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் தவிர்க்கப்படுகிறது. ஆனால் செவ்வாய் நெருப்பு கிரகம் என்பதால் செவ்வாய்க்கிழமை அக்னி சம்பந்தமான செயலுக்குரியது. இயந்திரங்கள் வாங்க, வாகனங்கள் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள். அன்றைய நாளில் அஷ்டமி, நவமி, கரிநாள் இல்லாமல் நல்ல நேரம் பார்த்து வாங்கலாம். குறிப்பாக சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அரசு தொடர்பான விஷயங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாள். ஆனால் ஞாயிறு என்பது அரசு விடுமுறையாக வருவதால் மனுக்கள் தயாரித்து வைத்துக் கொள்ளுதல், ஆவணங்களை சரிபார்த்து கொள்ளுதல் போன்ற அரசு தொடர்புடைய பணிகளை ஞாயிறு அன்றே துவங்கிவிட்டால் மற்ற நாட்கள் சாதகமாக அமையும். புதுமனை புகுவிழா, காது குத்துதல், பெண் பார்த்தல், திருமணம் ஆனவர்களுக்கு சாந்தி முகூர்த்தம், சீமந்தம், விருந்து அளிப்பது போன்றவற்றை திங்கட்கிழமைகளில் செய்யலாம். ஆனால் திங்கட்கிழமையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருப்பது அவசியம்.
விவசாயம் தொடர்பான காரியங்கள் துவங்க, கால்நடை செல்வங்கள் வாங்கவும் திங்கட்கிழமை உகந்த நாள். மற்றபடி வீட்டிற்கு தேவையான பொருட்களை செவ்வாய்க்கிழமையில் வாங்க வேண்டும். அது மளிகை பொருட்கள் முதல் பர்னிச்சர் பொருட்கள் வரை அனைத்துமே அடக்கம். பொன்னகை வாங்கவும் செவ்வாய்க்கிழமை ஏற்ற நாளே. புதன்கிழமையில் வியாபாரம் துவங்க நல்ல நாள். மேலும் எல்லா விதமான நல்ல காரியங்களையும் தங்கு தடை இல்லாமல் செய்ய புதன்கிழமை உகந்த நாள். இதுவரை சொல்லிய அனைத்து காரியங்களையும் எவ்வித தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். புதன்கிழமையை போலவே வியாழக்கிழமையும் நல்ல நாளே. வியாபாரம் துவங்க, புதிய மனிதர்களை சந்திக்க, சீமந்தம், ருது சாந்தி, காது குத்துதல், கிரக பிரவேசம், விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகளை செய்ய ஏற்ற தினம் வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமையில் சீமந்தம், ருது சாந்தி, காது குத்துதல், கிரக பிரவேசம், பெண் பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, மணநாள் குறிக்க, புதிய வாகனங்கள் வாங்கவும் ஏற்ற நாளாகும். ஞாயிறு முதல் சனி வரையில் சில நட்சத்திரங்கள் வந்தால் சுப காரியங்கள் செய்யக்கூடாது என்ற விதி இருக்கிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை பரணி, கார்த்திகை, மிருகசிரீஷம், மகம், விசாகம், அனுஷம், கேட்டை, பூரட்டாதி நட்சத்திரங்கள் வந்தால் சுப காரியம் செய்யக்கூடாது. திங்கட்கிழமை சித்திரை, கார்த்திகை, மகம், விசாகம், அனுஷம், பூரம், பூரட்டாதி வந்தால் சுப காரியம் செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமை உத்ராடம், திருவாதிரை, கேட்டை, திருவோணம், அவிட்டம், சதயம் வந்தால் சுப காரியம் செய்யக்கூடாது. புதன்கிழமை அவிட்டம், பரணி, கார்த்திகை, மூலம், திருவோணம் வந்தால் சுப காரியம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை கேட்டை, மிருகசிரீஷம், புனர்பூசம், பூசம், பூராடம், ரேவதி வந்தால் சுபகாரியம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை பூராடம், ரோகிணி, மிருகசிரிஷம், பூசம், விசாகம், ஹஸ்தம், அனுஷம், அவிட்டம் வந்தால் சுபகாரியம் செய்யக்கூடாது. சனிக்கிழமை ரேவதி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், ரேவதி வந்தால் சுபகாரியம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாள் காட்டியில் இந்த நாட்கள் இருக்கிறதா என அறிந்து கொண்டு நல்ல காரியங்களையும் சுப காரியங்களையும் செய்ய துவங்குங்கள். இன்றைய ராசி பலன். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று தனவரவு உண்டு. இன்று கிடைக்கப்பெறும் வருமானத்தை கொண்டு உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ செலவு செய்வீர்கள். செய்யும் வியாபாரம் வளர்ச்சியடையும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வேலை இடங்களில் மேலதிகாரிகளின் தேவைகளுக்கு ஏற்ப உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று அமைதியின்மை காணப்படும். இன்று மன உளைச்சல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது மனக்கவலையும் இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடும். நீண்ட நாளாக இருந்து வந்த சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டால் உங்களின் காரியங்கள் இன்று தடைப்படும் வாய்ப்பு இருக்கிறது.
வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்கள். உங்களின் மனக்குறைகள் யாவும்.
விலகும்.
மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நேரத்தை திட்டமிடும் போது கவனம் தேவை. இதற்கு காரணம் இன்று நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் செய்து முடிப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வேலையை பல முறை செய்வதற்கான வாய்ப்பும் வரலாம். கவனக்குறைவு இதற்கு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனத்துடனும் நிதானத்துடனும் இன்றைய நாளை துவங்குங்கள். கவனக்குறைவை தவிர்த்தால் நிச்சயம் வேலைகள் சுமூகமாக செய்து முடித்து விடலாம். நான்காவதாக கடகராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புது அத்தியாயத்தை இன்று தொடங்குவீர்கள். உங்களுடைய புது யுக்தி, புது வியாபார திட்டங்கள் யாவும் இன்றைய நாளை சிறப்பாக ஆக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை நோக்கி.
ஐ.
ஐந்தாவதாக சிம்ம ராசிக்காரர்கள் இன்று அமைதியுடன் செயல்படுவீர்கள். இன்று நடக்கும் சம்பவங்கள் யாவும் உங்களுக்கு சாதகமாகவே அமைவதால் இன்று சாந்தத்துடன் காணப்படுவீர்கள். அமைதியாக இருந்தாலும் இன்று உங்கள் காரியங்களில் சாமர்த்தியம் தென்படும். நண்பர்களுடன் நேரத்தை செலவழிக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆறாவதாக கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று உயர்வான சிந்தனைகள் உருவாகும். இந்த சிந்தனைகள் உங்களை வெற்றி பெறவே செய்யும். வீண் குழப்பங்கள் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். மனக்குழப்பங்களை தவிர்த்து செயலில் ஈடுபடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிட்டும். நண்பர்களின் சேர்க்கையில் கவனம் தேவை. ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான நாள் என்றேதான் சொல்ல வேண்டும். இதனால் வரை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலை இடமாக இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் நடைபெறும். நீங்கள் சந்திக்கும் வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வது உங்களுடைய திறமை. நீங்கள் அதிக அளவில் பணம் சேமிப்பீர்கள். எட்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளே. இதற்கு காரணம் இன்று உங்களுக்கு ஓய்வான நாளாக அமைய உள்ளதால் இன்றைய நாள் உங்களுக்கு வேலை பளு குறைவாகவே இருக்கும். குறைவான வேலை, நல்ல தூக்கம், நல்ல உணவு என இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு இன்று நன்கு யோசித்து செயல்படுவது நல்லது. அவர்களுக்கு உதவ சென்று அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்கள் இன்று புதிய பொருள் ஒன்று உங்களுக்கு கிடைக்க உள்ளது. இது விலை உயர்ந்த பொருளாகவோ இருக்கலாம் அல்லது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பொருளாகவும் இருக்கலாம். இன்று கிடைக்கப்பெறும் பொருளால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இன்று உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு, புதிய வியாபார வாய்ப்பு உங்களை தேடி வரும். பத்தாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்று புகழ் கிட்டும். இன்று சிறப்பாக நீங்கள் செய்யும் வேலைகள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடும்.
உங்களின் திறமைகள் இன்று வெளிவரும் காலமாக இருக்கிறது. மற்றவர்கள் செய்து முடிக்க முடியாத வேலைகளை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். புதிய விஷயங்களையும் இன்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். 11வதாக கும்பராசிக்காரர்களுக்கு இன்று காரிய தாமதம் ஏற்படலாம். நீங்கள் செய்யும் காரியங்களில் இன்று கவனமுடன் செய்தால் இதை தவிர்க்க வாய்ப்பு இருக்கிறது. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை செய்வதில் இன்று சற்று காலதாமதமாகும். அல்லது சில குறிப்பிட்ட காரணங்களால் வேலைகளை தாமதமாக செய்து முடிக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. 12வதாக மீன ராசிக்காரர்களுக்கு இன்று தடுங்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. செய்யும் வேலையில் இன்று கவன சிதறல்கள் ஏற்படலாம். இதனால் சுலபமாக செய்து முடிக்க வேண்டிய விஷயங்கள் தடுங்கலாகி போவதால் இன்று முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சரியாக திட்டமிட்டு காரியங்களை தொடங்குவதே நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். சரி வியூவர்ஸ், உங்களை வெறுப்பவர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவென்றால் அவர்களின் கண்முன் நீங்கள் மகிழ்வுடன் வாழ்வது மட்டுமே. தொடர்ந்து ராஜ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.